அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் நாட்டுக்கு அடித்தது ஜாக்பாட். புதிய எண்ணெய் கிணறு கண்டுபிடிப்பு. துபாய், Qatar ஆகிய நாடுகளை ஓரம் கட்டப்போகும் குவைத். செம மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து குவைத்திகளின் கஷ்டத்தை குறைக்க அதிரடி நடவடிக்கை. அடுத்து குவைத்தில் அடுத்து வரும் 13 நாட்கள் அதிக எச்சரிக்கை. அறிவியல் ஆராய்ச்சி மையம் வெளியிட்ட பகீர் தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் நாட்டுக்கு அடித்தது ஜாக்பாட். என்ன ப்ரோ ஜாக்பாட் கேட்குறீங்களா? குவைத்தின் KOC ஆன ஆயில் நிறுவனம் ஃபைலகா தீவின் கிழக்கே அமைந்துள்ள கடல் பகுதி அல் நுகாதா என்னும் இடத்தில் எண்ணெய் மற்றும் கேஸ் இருப்பதாக கண்டுபிடித்துள்ளது. ஏற்கனவே அல்ஹம்துலில்லாஹ் குவைத்தில் எண்ணெய் மற்றும் கேஸ் அதிக அளவில் கிடைத்து வருகிறது. இதுல ஃபைலகா தீவின் அருகேயும் ஆயில் மற்றும் கேஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குவைத்திகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. போற போக்கு பார்த்தால் துபாய், கத்தரை எல்லாம் எண்ணெய் வளத்துல குவைத் தூக்கி சாப்பிடும் போல் தெரிகிறது. எவ்வளோ எண்ணெய் கிணறு கிடைத்தாலும் நமக்கு என்ன, மிஞ்சி மிஞ்சி போனால் 10 கேடிலேருந்து 20 கேடி வரைக்கும் தான் நமக்கு சம்பளத்தை ஏற்ற போறானுங்க என்பதுதான் சாதாரண வெளிநாட்டவரின் பதிவாக இருக்கும். அடுத்த தகவல், குவைத்திகளின் கஷ்டத்தை குறைக்கப் போவதாக குவைத்தின் நிதியமைச்சர் டாக்டர் அன்வர் அல் முத்தஃபா அவர்கள் தெரிவித்துள்ளதாக குவைத் டைம்ஸில் முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. எந்த மாதிரியான கஷ்டத்தை குறைக்க போறாங்கன்னா, மானியங்களின் கட்டணத்தை குறைக்க போறாங்க. அதாவது குவைத்தில் மானிய விலையில் கிடைக்கும் ரேஷன் பொருட்களின் கட்டணங்களை குறைத்து அதற்கு பதிலாக நிதி சுமையை சரி செய்ய பொது சேவைகளுக்கான கட்டணங்களை உயர்த்தப் போவதாக குவைத் பத்திரிகையில் முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. பொது சேவை கட்டணமான பப்ளிக் சர்வீஸ் கட்டணங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா தஃப்தர் ரினிவல், லைசன்ஸ் ரினிவல், இக்காமா renewal, hospital, civil ID renewal இது போன்ற கட்டணங்களை விரைவில் உயர்த்தப் போவதாக நிதியமைச்சர் டாக்டர் அன்வர் முஸ்தபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது ரேஷன் பொருட்களின் விலையை குறைத்து கஷ்டப்படும் குவைத்திகளுக்கு நிதி சுமையை குறைக்க போறாங்க. அடுத்த தகவல், குவைத்தின் அல் உஜ்ரி சயின்டிபிக் ரிசர்ச் சென்டர் இந்த ஆண்டின் இரண்டாவது ஜெமினி பருவகாலம் வரும் ஜூலை 16ஆம் தேதி முதல் தொடங்கி 13 நாட்கள் நீடிக்கும் என தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் பகல் நேரம் பார்த்தீங்கன்னா 13 மணி நேரம் 50 நிமிடங்கள் இருக்கும். அதே நேரத்தில் இரவு நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் 10 நிமிடங்களாக இருக்கும் என அல் உஜ்ரி சயின்டிபிக் ரிசர்ச் சென்டர் தெரிவித்துள்ளது. அதாவது இரவை விட பகல் நேரம் அதிகமாக இருக்கும். அதுபோல வெயிலும் தாறுமாறாக அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க அடுத்து வரக்கூடிய 13 நாட்களுக்கு அதிக எச்சரிக்கையாக இருங்க. முடிந்த வரைக்கும் டைரக்ட் சன்லைட்டின் கீழ் ரொம்ப நேரம் வேலை செய்யாதீங்க. இஷ்ரப் மாய் வாஜித். அடுத்த தகவல், குவைத்தில் எங்கே பார்த்தாலும் அங்கே தீ பிடிச்சிடுச்சு இங்கே தீ பிடிச்சிருந்தா கடந்த ஒரு மாதமாக செய்திகளில் மாறி மாறி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று முபாரக் கபீர் ஹாஸ்பிட்டலில் தீ பிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 12,600 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 51 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 22,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 59 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
மும்பை டு குவைத் 12,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 31 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 19,900 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 45 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 14,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 33 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 272 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 985 ரூபாய் 20 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 920 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 21 தினார் 911 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.